இன்றைய ஹுத்பாவின் தலைப்பாக நல்லடியார்களின் பார்வையில் றமழான் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த தலைப்பை நாம் தேர்வு செய்தோம் என்றால், இபாதத்துக்களிலும் நன்மைகளாலும் நிறைக்கப்பட்ட ஒரு பொற்குவியல் நிறைந்த ஒரு மாதத்தை நாங்கள் அடைய இருக்கின்றோம். எந்த ஒரு சீதவியாவது இந்த மாதத்தை அடைவதிலே அவன் கவலைப்படுவதே கிடையாது. அந்த மாதத்தை அவன் மனதிலே மகிழ்ச்சியோடு வரவேற்பான். எந்த ஒரு நல்லவனும் அந்த மாதத்தை வரவேற்பவனாக இருக்கின்ற அதே நேரத்தில் கெட்டவர்களுக்கு அது ஒரு மிகவும் மோசமான ஒரு மாதமாகவும் ஒரு சிக்கலான ஒரு மாதமாகவும் மாறிவிடுகிறது. எனவே நம்முடைய உள்ளம் இந்த ரமலானை வரவேற்கிறதா அல்லது வெறுக்கிறதா என்பதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் நம்முடைய மனதிலே நாங்கள் கொஞ்சம் இருத்தி பார்க்க வேண்டும். நான் இந்த மாதத்தை அடைவதிலே பெருமகிழ்வோடு காத்து கொண்டிருக்கிறேன் என்றால் நான் என்னுடைய உள்ளம் நல்ல உள்ளமாக இருக்கிறது. இந்த மாதம் வரக்கூடாது அல்லது வந்தாலும் எப்போது கழியும் என்ற உணர்வு எனக்கு இருக்குமாக இருந்தால் நான் அல்லாஹ்வுடைய தொடர்பிலே மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறேன் என்பதுதான் என்னுடைய அடையாளம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மாதம் பல பொற்குவியல்களை நிறைந்த ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே தான் குர்ஆன் இறங்கியதாக குர்ஆன் நமக்கு சொல்கிறது. இந்த மாதத்தில் அதிகமான கொடைகள் அள்ளி கொடுக்கப்படுகின்ற, மனிதர்களுக்கு உபகாரம் செய்யப்படுகின்ற அதே நேரத்திலே ஷஹுரு தௌபா, தௌபாவுக்கான மாதமாகவும் மக்ஃபிரத்துக்கான அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அள்ளி பெறுகின்ற ஒரு மாதமாகவும், நரகத்தில் இருந்து விடுதலை செய்யப்படுகின்ற ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த மாதத்தில் அவர்கள் அல்லாஹ்வால் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த மாதத்தில் தான் சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகிறது. அதே போன்று நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகிறது. ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். 1000 மாதங்களை கொண்ட 1000 மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு இருக்கிறது என்ற பலவிதமான நன்மைகளை சேர்த்து வைத்திருக்கின்ற இந்த மாதத்தை நல்லடியார்கள் எப்படி வரவேற்றார்கள் என்பதைத்தான் இந்த ஹுத்பாவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான சகோதரர்களே, அல் குரூனுல் முஃபல்லலா, சிறப்பிக்கப்பட்ட நூற்றாண்டு என்று சொல்லப்படுகின்ற சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், அவர்களை சலஃப் என்று அழைப்பார்கள். இந்த சலஃபுகள் எந்த அளவு இந்த மாதத்தை அவர்கள் வரவேற்றார்கள் என்பதற்கு ஒரு செய்தி, பல செய்திகளை இங்கே நான் பதிவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, மஅலா இப்னு ஃபழ்ல் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி குறிப்பிடுகிறார்கள். எந்த அளவு என்றால், இந்த மாதத்தை அடைந்து கொள்வதற்காக 6 மாதங்கள் நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுக்கு ரமலானை அடைந்து கொள்கின்ற பாக்கியத்தையும் அதில் நோன்பு நோக்கின்ற பாக்கியத்தையும் அதை இபாதத்துக்களால் நிரப்புகின்ற பாக்கியத்தையும் எனக்கு தாயா அல்லாஹ் என்று 6 மாதமும் ஒரு மூமின் துவா செய்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த மாதத்தை அடைந்து இபாதத் செய்து விட்டான் என்றால் அந்த இபாதத்துக்கள் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து விடு என்று 6 மாதங்கள் திரும்ப அவன் துவா செய்ய வேண்டும் என்று ஃபழ்ல் என்று சொல்லக்கூடிய மஅலா இப்னு ஃபழ்ல் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி குறிப்பிடுகிறார். சகோதரி, சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு முக்கியமான வார்த்தை. இந்த மாதத்தினுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் எப்படி பார்த்தார்கள்? 6 மாதம் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் இந்த மாதத்தை அடைகின்ற பாக்கியத்தையும் நோன்பு நோக்கின்ற பாக்கியத்தையும் அதிலே இபாதத் செய்கின்ற பாக்கியத்தையும் தாய் என்று கேட்டு அந்த மாதத்தை அடைந்து சிறப்பாக நாங்கள் அனுப்பி வைத்து விட்டால் யா அல்லாஹ் அதில் செய்த அமல்கள்லாம் நீ அங்கீகரித்துக் கொள் என்று 6 மாதம் திரும்ப பிரார்த்திக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால் சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு முக்கியத்துவம் இந்த மாதத்துக்கு இருக்கிறது என்று நாங்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதனாலே தான் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிஸஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்கிறார்கள், இந்த மாதத்தை இபாதத்தால் முடித்த மனிதர்கள் இருக்கிறார்களே, அல்லாஹ்வுக்கு வழிபட்டு கட்டுப்பட்டு முடித்த மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கூலியையும் அவருடைய சிறப்பையும் எதிர்பார்க்கிறார்கள். எப்ப அல்லாஹ்ட்ட கூலி கிடைக்கும், எப்ப அல்லாஹு தஆலா அதற்கான சுவர்க்கத்தை தருவான் என்ற எதிர்பார்ப்பு அவரிடத்திலே இருக்கும். அதே போன்று ஒரு முனாஃபிக்கான ஒரு மனிதன், நயவஞ்சகராக வாழக்கூடிய ஒரு மனிதன், எப்பொழுது இந்த மாதம் முடிவடையும் அப்பொழுது நான் பாவங்களையும் மனோ இச்சைகளையும் ஆபாசங்களையும் பின்தொடர வேண்டுமே என்று எதிர்பார்ப்பானாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அவர்களுக்கு இந்த மாதம் சிறைச்சாலை, இந்த பாவிகளுக்கு இந்த மாதம் சிறைச்சாலை என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே நல்லவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பெட்டகம், ஒரு களம், ஆடுகளமாக இருக்கிறது. ஆனால் பாவிகளுக்கு அது ஒரு சிறைச்சாலை. எப்ப அது மாதம் போகும், எப்ப நாம் பகிரங்கமா சிகரெட் குடிக்கலாம், எப்ப நாம் பகிரங்கமா புகைக்கலாம், பகிரங்கமாக எப்படி நான் பாவம் செய்யலாம் என்று இந்த மாதம் சீக்கிரமாக போய்விடாதா என்று நினைப்பவர்கள் முனாஃபிக்குகள் என்று அவர் குறிப்பிடுகிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எந்த பட்டியலில் இருக்கிறோம் என்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் தான் இந்த மாதத்தை பற்றி பட்டியலிடுகின்ற அறிஞர்கள் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், லைலு ரமலான் அஃலலு மின் நஹாரிஹி. அதாவது ரமலானுடைய பகலை விட ரமலானுடைய இரவு மிகவும் சிறப்பானது என்று சொல்கிறார்கள். ஏன் தெரியுமா? பகல் நாங்கள் இபாதத் செய்ய முடியாது, தாகித்து பசித்து நாங்கள் நோம்பிருப்போம். அந்த நேரத்தில் எதையும் செய்வதற்கு நம்முடைய உடம்பிலே சக்தி குறைவாக இருக்கும். இரவு நேரத்தில் நோன்பு திறந்ததற்கு பிறகு மகரிப்பில் இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் இபாதத் செய்வதற்கான வாயில் திறந்து கொண்டே இருக்கும். எனவே அந்த இரவு, அந்த ரமலானுடைய இரவுகள் மிக சிறப்பானது என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், இப்படித்தான் நல்லவர்கள் இந்த மாதத்தை பார்த்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் ஹாஃபிஸ் இப்னு ரஜப், அதாவது இப்னு ரஜப் என்று சொல்லக்கூடிய அறிஞர் குறிப்பிடுகின்ற பொழுது சொல்லுகிறார்கள், இந்த மாதத்தை பொறுத்தவரையிலே ஒரு மோமினுக்கு இரண்டு விதமான போராட்டங்களை அது ஏற்படுத்துகிறது. ஒரு போராட்டம் என்னவென்றால், அவன் பகல் நேரத்திலே நோம்போடு போராட வேண்டியிருக்கிறது. பசித்திருந்து தாகித்திருந்து தன்னுடைய மனைவியை தள்ளி வைத்து அவன் போராட வேண்டியிருக்கிறது. அதே போன்று அவனுடைய அடுத்த போராட்டம் இரவு நேரத்திலே நின்று வணங்குகின்ற அந்த வணக்கங்களிலே தன்னை அவன் தியாகத்தோடு ஈடுபடுத்த வேண்டியிருக்கிறது. சகோதரர்களை, நியத்து வையுங்கள், இந்த வருடமாவது கியாமுல் லைலை நான் தொழ வேண்டும், இந்த வருடமாவது நான் நோன்பு பிடிக்க வேண்டும், இந்த வருடமாவது நான் இரவுகளை வெறுமனே அனுப்பி விடாமல் அதை நன்மைகளால் நிரப்பி நான் அனுப்ப வேண்டும் என்று நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். யார் இந்த இரண்டு போராட்டங்களையும் சேர்த்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அதனுடைய உரிமையை சரியாக கொடுத்து விட்டார்கள். அதிலே யார் பொறுமையாக இருந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு கேள்வி கணக்கு இல்லாமல் அங்கே அவர்களுக்கு கூலி வழங்கப்படும் என்று மேற்படி அறிஞர் குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் நாங்கள் பார்க்கின்றோம், அல்லாமா அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இந்த மாதத்துடைய சிறப்பு எந்த அளவு என்றால் மிகவும் சங்கையான ஒரு மாதம், ஹைருன் அதீம், மகத்தான நலவுகளை உள்ளடக்கிய ஒரு மாதம். எனவே அந்த மாதத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா எந்த அளவு நாங்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும். அந்த மாதம் வருகிறது என்றால் ஒரு வாலிபனுக்கு, ஒரு வாலிப பெண்ணுக்கு திருமணம் முடித்து ஒரு வருடத்தின் பின்னால் குழந்தை கிடைத்தால் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார்களோ, எப்படியெல்லாம் வாழ்த்து சொல்வார்களோ, அப்படி இந்த மாதத்தை அவர்கள் வரவேற்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த மாதம் ரமலான் வருகிறது என்ற அந்த வரவேற்பு அவனுடைய உள்ளத்தில் எழ வேண்டும். அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டும், ரமலான் வருகிறது, நோன்பு பிடிக்க வேண்டும், நான் இன்னென்ன இபாதத்துக்களில் ஈடுபட வேண்டும், இத்தனை தடவைகள் குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டும் என்று நாங்கள் இப்பொழுதிலிருந்தே எங்களுடைய மனதை நாங்கள் தயார்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிலைதான் அறிஞர்கள் மத்தியிலே, நல்லடியார்களுக்கு மத்தியிலே இருந்தது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாமா முஹம்மது பின் சாலிஹ் அல் உஸைமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது சொல்கிறார்கள், ஒரு மனிதன், ஒரு மூமினான ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே இரண்டு வகையிலே இந்த ரமலானை வைத்து சந்தோஷம் அடைகிறான். ஒன்று என்ன தெரியுமா? இந்த ரமலானின் மூலமாக அதிகமான இபாதத்துக்களை செய்து கொள்ள முடியும், நிறைய தஸ்பீஹ் செய்து கொள்ள முடியும், குர்ஆனை நிறைய தடவை ஓதிக்கொள்ள முடியும், நிறைய கியாமுல்லையில் நீண்ட நேரம் நின்று தொழுது கொள்ள முடியும் என்று ஒரு ஆசையோடு அவன் இருக்கிறான். அதே போன்று வயுக்ஸிரு மினல் இபாதா, அதிகமான இபாதத்தை செய்கின்ற அதே நேரம் அவனுக்கு இருக்கக்கூடிய இரண்டாவது ஆசை என்ன தெரியுமா? அதிகமான ஹைராத்துகள் அந்த மாசத்திலே இருக்கிறது.
ஏழைகளை தேடிச் சென்று அங்கே வசதி படைத்தவர் கொடுக்கிறார்கள். அது சாதாரணமாக மிடில் ஃபெமிலியாக இருந்தால் கூட அவர்கள் அடுத்த குடும்பத்தை கவனிக்க நினைக்கிறார்கள், இவர்களுக்கு ஏதாவது உதவ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எனவே ஹைராத்துகள் நிறைந்த ஒரு மாதமாகவும் இபாதத்துக்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கிறது. எனவே ரெண்டையும் யார் சேர்த்துக் கொள்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள், அவர்கள் மிகவும் பாக்கியம் பெற்றவர்கள் என்ற கருத்தை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, இமாம் அப்துல் பர் என்று சொல்லக்கூடிய, இப்னு அப்துல் பர் என்று சொல்லக்கூடிய முக்கியமான அறிஞர் சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார், நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள், சுஃபிதத் ஃபீஹி ஷயாத்தீன், இந்த மாதத்தில் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறது. அவ் சுல்சிலத் ஃபீஹி ஷயாத்தீன், அல்லது ஷைத்தான்கள் அதிலே விலங்கிடப்படுகிறது, சங்கிலியால் பிணைக்கப்படுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை வைத்தவர்கள் என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த மாதத்தில் மூமின்கள் மாசூம்களாக இருக்கிறார்கள் சொல்கிறார். மாசூம்கள் என்று சொன்னால் பாவத்தில் இருந்து அவர்கள் தூரமாவதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். ஏனைய மாதத்தில் ஷைத்தான் நம்மளோட கூடவே இருந்து நம்மை வழிகெடுக்கின்ற வேலைகளை அதிகம் செய்வான். ஆனால் இந்த றமழான் வந்துவிட்டால் கடுமையான அட்டகாசம் புரிகின்ற ஷைத்தான்கள் கட்டப்பட்டு விடுகிறார்கள், அவர்கள் விலங்கிடப்பட்டு விடுகிறார்கள் என்றால் நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது, நமக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கிறது, நாங்கள் இபாதத் செய்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் திறந்து தருகிறான் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், பாவத்திலிருந்து ஒதுங்குவதற்கு சரியான வாய்ப்பான ஒரு மாதம். இவ்வளவு காலம் புகைத்துக் கொண்டிருந்தேன், பீடி அடித்துக் கொண்டிருந்தேன், சிகரெட் அடித்துக் கொண்டிருந்தேன், இந்த மாதத்தோடு அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் என்று என்னால் வைத்துக் கொள்ள முடியும். இவ்வளவு காலம் தொழுகை இல்லை, இந்த ரமலானிலிருந்து நான் தொழுகையாளியாக மாறப்போகிறேன் என்று அந்த ரமலானை தொடர்ச்சியாக தொடர்ந்து அவன் தொழுகையாளியாக மாறிக்கொள்வதற்கான வாய்ப்பாக அமைகிறது. இப்படி தர்மம் செய்வது கருமியாக வாழ்கிறான் என்றால் அவன் கொடையாளியாக மாறுவதற்கான வாய்ப்பாக இந்த மாதம் இருக்கிறது. எனவே இந்த மாதம் என்பது மிகவும் சிறந்த ஒரு ஆடுகளமாக, ஒரு சிறந்த ஒரு பயிற்சி களமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மாதத்தை எப்படி அறிஞர்கள் வர்ணிக்கிறார்கள் என்றால், சலஃபுகள் என்ற சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள் அவருடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்தில் யாத்திகாஃப் இருப்பார்கள். ஆயிஷா நாயகர் சொல்கிறார்கள், நான் இந்த மாதத்தில் யாத்திகாஃப் இருப்பேன், நான் பள்ளியை விட்டு வெளியால வரவே மாட்டேன். எப்பொழுது வெளியே வருவேன் என்றால், யாராவது ஒரு நோயாளி இருக்கிறார் என்று கேள்விப்பட்டால் அந்த நோய் விசாரிக்க செல்வதற்காக நான் வெளியிலே வருவேன். அல்லது இன்னாருக்கு இன்ன தேவை இருக்கிறது என்று கேள்விப்பட்டால் அந்த தேவையை நிறைவு செய்வதற்காக பள்ளியில் இருந்து நான் வெளியே வருவேன். இல்லை என்றால் பள்ளியில் தான் என்னுடைய காலம் கழியும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை பாருங்கள், அல்லாஹ்வோடுள்ள தொடர்பையும் மனிதர்களோடு படைப்பினங்களோடு உள்ள தொடர்பையும் சீராக்குவதற்கு சரியான ஒரு சந்தர்ப்பம் இந்த றமழான் தான். இபாதத்துக்களின் மூலமாக அல்லாஹ்வை நெருங்குவது, மக்களுக்கு ஹித்மத் செய்வதன் மூலமாக, மக்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக மக்களுடைய உள்ளத்தை வெல்லுகின்ற ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதத்தில் மாத்திரம்தான் அதிகமாக கொட்டி கிடக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த மாதம் வந்துவிட்டால் ஒரு அனாதை அல்லது ஒரு மிஸ்கீன் இல்லாமல் நோன்பு திறக்கவே மாட்டார்கள். தாங்கள் இந்த மாதத்துடைய முக்கியத்துவத்தை அவ்வளவு அவர்கள் பார்த்தார்கள். அதனால் ஒரு ஏழையை பிடிச்சிட்டு வந்து அந்த ஏழையோடு இருந்துதான் நோன்பு பிடிப்பார், நோன்பு திறப்பார்கள். ஒரு ஏழையோடு ஒரு அனாதையோடு இருந்துதான் நோன்பு திறப்பார்கள். இப்படி அவர்கள் அந்த காலத்தை கழிப்பார்கள் என்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், இந்த மாதம் எப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் அமைந்திருந்தது என்றால், குர்ஆன் ஓதுவதுகின்ற விடயத்திலே மக்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நீ உண்மையாக அல்லாஹ்வை பயந்தவனாக இருந்தால் குர்ஆன் உன்னுடைய கையிலே இருக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனை ஜுசு நான் ஓதி இருக்கிறேன், எத்தனை பக்கங்கள் நான் ஓதி இருக்கிறேன் என்று என்னை நான் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படியான ஒரு மாதம் வந்திருக்கிறது, வரப்போகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லா மக்களும் நோன்பு திறந்திருக்கின்ற பொழுது நான் நோன்பு பிடிப்பவனாக இருக்க வேண்டும். ஏனைய சுன்னத்தான காலங்களில் நாங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலே ஒரு நோன்பாவது நாங்கள் பிடிப்பது சுன்னா. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி பிடிக்க சந்தர்ப்பம் இல்லை என்றால் றமழான் முடிந்த பிறகு ஒரு நோன்பை 2 நோன்பு பிடித்து கலா செய்து கொள்ள என்று நபிகளார் சொல்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஷாபானுடைய மாதம் 15 பிறகு நோன்பு பிடிக்க கூடாது என்று வரக்கூடிய ஹதீஸ் தஈஃபானது. எனவே பின்னுக்கால நாங்கள் முடிந்தால் 27 வரங்காட்டி நாங்கள் நோன்பு பிடிக்கலாம். 2 நாள் ரமலானுக்கு முன்னால் 2 நாள் வரும் வரைக்கும் நோன்பு பிடிக்கலாம். இது சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற செய்தி. எனவே அன்புக்குரிய சகோதரர், இந்த மாதத்தில் ஒரு நோன்பாவது பிடித்து நாங்கள் அந்த ரமலானை வரவேற்கின்ற அதே நேரம் இந்த யாருமே கவனிப்பாரற்ற இந்த மாதத்திலே இபாதத்துக்களினால் நோம்பினால் நான் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த விரும்புகிறேன் என்று நபிகளார் சில செய்திகளை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நாங்கள் மக்கள் எல்லாம் விவாதித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ரமலான் வந்தால் ஒரு விவாதம் வந்துடும். 23ஆ 11ஆ, நெஞ்சில கட்டுறியா கீழே கட்டுறியா, இப்படி பலவிதமான விவாதங்கள். அடுத்தது உலக ரீதியான அதாவது விவாதங்கள். தன்னுடைய காலத்தையே ரமலானிலே இறுதிப்பத்தை உடுப்பெடுப்பதில் தான் கழிக்கிறார்கள் பலர். உடுப்பெடுக்கத்தான் வேணும், அதை முன்னரே எடுத்து வைத்திடலாம் இல்லையா? இறுதி பத்திலே சந்தைகள் வருகிறது, நிறைய நிறைய கடைகள் திறக்கப்படுகிறது. முழுக்க முழுக்க அந்த சந்தையிலே தன்னுடைய காலத்தை ஓட்டி கொண்டிருக்கின்ற பல சகோதரர்கள் நம்முடைய சமூகத்திலே பார்க்கிறோம். இதை நீங்கள் நல்லவர்களிடத்தில் பார்க்க முடியாது. அவர்கள் இப்படியான விவாதங்களிலிருந்தும் தேவையில்லாத விடயங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பார்கள். மக்களெல்லாம் பெருமை அடிக்கின்ற பொழுது அவர்கள் உள்ளச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். மக்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் நான் செல்ல வேண்டுமே என்ற கவலையில் வாழ்வான் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள். இதுதான் அந்த ரமலானை நம்முடைய முன்னோர்களாகிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள் வழி நடத்திய முறையாக இருக்கிறது. ஒரு கவிஞர் சொல்கிறார், யா ரிஜாலல் லைல் ஜித்து, ஏ இரவுடைய மனிதர்களே, நீங்கள் முயற்சி செய்யுங்கள். ருப்ப தாஇன் லா யுரத், அதாவது எப்பொழுது யாராவது அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அதை அல்லாஹு தாலா தட்டிவிட மாட்டான், ஏற்காது விட மாட்டான். லா யகூமுல் லைலு இல்லா மல்லஹு அஸ்மு வஜத், யாரிடத்திலே உறுதியும் முயற்சியும் இருக்கிறதோ அவர் இரவிலே எழுந்து நிற்காமல் விட மாட்டார். எழுந்த மாதத்திலே எழுந்து நின்று வணங்காத ஒரு நல்லடியாரை நீங்கள் இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கே இமாம் முதல் இரவு ரமலானுடைய முதல் இரவு தொழுகை ஆரம்பித்து விட்டால் 2 சஃப்பு 3 சஃப்பு நிற்பார்கள். அடுத்த நாள் பார்த்தா அப்படியே 3 பேர் 4 பேர் முஅத்தினோட சேர்த்து 5 பேர். இந்த நிலை வருவது எவ்வளவு கவலைக்கிடமான ஒரு விஷயம். இந்த மாதத்திலே ஒரு 11 ரக்காத்தை அல்லாஹ்வுடைய தூதரை காட்டிய அந்த வழிமுறையில் நின்று இந்த 11 ரக்காத்தை கூட, அதுவும் பெரிய குர்ஆன் எல்லாம் முழுமையா ஓதி முடிக்கிற அளவுக்கு கூட இல்லை, கொஞ்சமா தான் இப்போ ஓதுறாங்க மக்கள் பலவீனத்தை கருத்தில் கொண்டு. எனவே அதில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் நாம் எவ்வளவு நஷ்டவாளிகள் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மாலிக் என்று சொல்லக்கூடிய அறிஞர் சொல்லி காட்டுகிறார், அப்துல்லாஹ் பின் அபீ பக்கர் அவர்களுடைய அந்த வரலாற்றை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்கிறார், நாங்கள் கியாமுல் லைலிலிருந்து எப்பொழுது போவோம் தெரியுமா? ஃபஜ்ர் நெருங்குகின்ற அந்த கட்டத்திலே, சுபஹுடைய நேரம் நெருங்குகின்ற அந்த கட்டத்தில் தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம். அவசர அவசரமாக சகர் உணவு எடுத்து வச்சு சாப்பிடுவோம். ஏன்னா சுபஹுக்கு பாங்கு சொல்லிருமோன்ற பயத்தில் என்ன சொல்றாங்க. இந்த நாங்கள் அவசர அவசரமாக எதை விடுறோம் எதை செய்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. இரவு பூரா ஃபோன் கையில், அது என்ன ஷார்ட் வீடியோக்களிலே நம்முடைய காலம் போய் கொண்டிருக்கிறது, அல்லது வேறு அசிங்கமான வீடியோக்களிலே அதிகமானவருடைய காலம். இளைஞர்களை சிந்தித்து பாருங்கள். இந்த ரமலானிலாவது நான் நல்ல முறையில் என்னுடைய போனை பயன்படுத்த வேண்டும். நிறைய நல்ல பயான்களை கேட்க முடியும். அதிலே குர்ஆனை அதிலே எத்தனையோ சாஃப்ட்வேர் வந்திருக்கிறது, அழகான முறையிலே அதிலே நாங்கள் அப்டேட் பண்ணி அவைகளை நாங்கள் ஓதுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. எங்கே போனாலும் நம்மிடத்தில் குர்ஆன் அந்த காலத்தில் இருந்த மாதிரி இப்போ ஃபோன் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே போய் எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் கிடைக்குதா ஃபோனை ஓன் பண்ணி ஓதிடலாம். எனவே இவைகளை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் திடசங்கற்பம் பூந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த மாதம் எதிர்பார்க்கின்ற நல்லடியார்களுடைய இலக்காக இருந்திருக்கிறது என்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார்கள், இது மிகவும் அற்புதமான ஒரு வார்த்தை. அவர் சொல்லுகிறார்கள், இரவு நேரம் வந்துவிட்டது, எனக்கு முஹப்பத்தான ஒரு ஆள் இருக்கிறார், அல்லது ஒரு முஹப்பத்தான ஒரு காதலி என்றே வைத்துக் கொள்வோமே, இப்படி ஒரு ஆள் இருக்கிறார் என்று சொன்னால் இரவு நேரம் அவளோடு பேசாமல் என்னுடைய நேரம் கழியுமா? அப்படி கழியுமாக இருந்தால் அவன் பொய்யான அன்பு வைத்திருக்கிறான் என்பதுதான் அடையாளம். உண்மையிலே அல்லாஹ் மீது உனக்கு முஹப்பத் இருக்கிறது என்று சொன்னால் இந்த ரமலானுடைய காலம் இபாதத் இல்லாமல் கழியக்கூடாது. கழிந்தால் நீ அல்லாஹ் மீது அன்பு வைத்திருக்கிறேன் என்று வாதாடுவது பொய் என்று ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் மீது நமக்கு உண்மையான முஹப்பத் இருந்தால் இந்த வருகின்ற ரமலானை இபாதத்தில் கழிக்க வேண்டும். முடிந்த அளவு இபாதத், நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு எழும்பி நாங்கள் கொஞ்ச நேரம் தூங்குவதிலே காலத்தை கழிப்பவர்கள். ரமலான் என்றாலே தூக்கம் தான். காலையிலும் தூக்கம், இரவிலும் தூக்கம், இப்படி தூக்கத்திலே கொஞ்சம் பேர் கழித்துக் கொண்டிருப்பார்கள். பாவம் செய்யறதை விட அது பரவாயில்ல தான். இருந்தாலும் அன்புக்குரிய சகோதரர்கள், இந்த மாதம் திரும்ப என்னுடைய வாழ்க்கையில் வருமா? இந்த நான் கேட்கிறேன் சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கு முன்னால் நாங்கள் எல்லாரும் உயிரோட தான் இருப்போம் என்பதற்கு ஏதாவது கரண்டி ஒரண்டி ஏதாவது இருக்கிறதா? இல்லை. எனவே நீயத்தை பலமாக வையுங்கள். நான் இந்த ரமலானை சரியாக கழிக்க வேண்டும், என்னுடைய தொடர்புகள் எல்லாம் அல்லாஹ்வோடு இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை ஆழமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. இதை விட சிறப்பு அந்த மாதத்துக்கு தேவையே இல்லை. இந்த மாதத்துக்குரிய சிறப்பே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தில் தான் லைலத்துல் கத்ர் என்ற இரவில் தான் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான் என்றால் அதனால் தான் இந்த மாதமே சிறப்படைகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை கொண்ட ஒரு மாதம் நாம் அடைய இருக்கின்றோம். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தர வேண்டும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நோன்பு என்பது வெறுமனே சாப்பிடாமல் குடிக்காமல் இருப்பது அல்ல. நோன்பு என்பது பொய் சொல்லாமல் இருக்க வேண்டும். நோன்பு என்பது பாத்திலான காரியங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். நோன்பு என்பதை வீண் விளையாட்டுகளில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். நோன்பு என்பது சத்தியம், ஆகமான சத்தியத்தை கூட தவிர்த்திருக்க வேண்டும் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். சகோதரர்களை, உங்களோட நெஞ்சில கையை வச்சு பாருங்க, ரமலான் வந்தா எத்தனை விளையாட்டு வெளியாகுதுன்னு பாருங்க. புத்துக்குள்ள பாம்பு வெளியாகிற மாதிரி டாம் வெளியாகும், கரம்போட் வெளியாகும், தாள் கூட்டம் வெளியாகும், என்னென்ன ரம்மி வெளியாகும், இப்படி எத்தனையோ விளையாட்டுகள் வெளியாகி விடுகிறது. ஆனால் நல்லடியார்களுடைய வாழ்க்கையில் எது வெளியாகியது? அவர்கள் ஓதிய குர்ஆன் 2 ஒரு மாதத்தில் என்றால் அது 6ஆக மாறியது, 8ஆக மாறியது. பின்னுக்கு நேரம் இல்லை, நேரம் இருந்தால் நான் சொல்வேன் எத்தனை தடவை குர்ஆனை முடிக்கலாம், எத்தனை தடவைகள் அறிஞர்கள் அந்த காலத்தில் குர்ஆனை முடித்திருக்கிறார்கள். நமக்கு வெட்கம் வர வேண்டும். இந்த மாதத்திலே டாமை வெளியால் எடுத்து வைத்துக் கொண்டு, டாம் சும்மாவை விளையாடுறதுக்கு தடை வந்து ஹதீஸ் ரமலானுடைய காலத்தில் அதை எடுத்து வைத்துக் கொண்டு விளையாடுறது.
கரம்போட் விளையாடுகிறோம். அதில் சர்ச்சை இருந்தாலும் சகோதரர்கள், அந்த மாதத்தில் நாங்கள் அதை விளையாடுவது எப்படி ஒரு அல்லாஹ்வை திருப்திப்படுத்த முடியும்? சிந்தித்து பாருங்கள். அந்த காலத்திலாவது அதை நாங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டிய காலத்தில் பொழுது போதில்லையே, என்ன செய்கிற மூலவி காய்ச்சிட்டீங்க அல்லது காய்ச்சி வாய் நோவுது, அதனால விளையாடணும் என்ற ஒரு நிலைக்கு வருகிறீர்களா? எவ்வளவு நல்ல புத்தகங்கள். புத்தகனை ஒரு யார் தனக்கு புத்தகத்தை நண்பர்களாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய தனிமையே கிடையாது. அவங்க எங்க இருந்தாலும் புத்தகத்தோடு இருப்பார்கள். அது சிறந்த நண்பன். நீ எந்த புத்தகத்தை வாசிக்கிறாயோ அதை வைத்து நீ யார் என்பதை நான் சொல்வேன் என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நாங்கள் வாசிக்கின்ற புத்தகம் ஏது என்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த காலத்திலே குர்ஆனோடு, தஃசீர்களோடு, விளக்கங்களோடு, ஆலிம்களோடு இருக்க வேண்டிய ஒரு காலம் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நீ ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நீ நோன்பு நோற்றால் உன்னுடைய நாவு நோன்பு நோற்கட்டும், ஹராத்தை பேசுவதை விட்டு உன்னுடைய நாவு தூரமாக இருக்கட்டும். எனவே நீ அமைதியாக நடந்து கொள், கம்பீரமாக நடந்து கொள். நோன்பு பிடிச்சேன்னு சொல்லி அப்படியே தொஞ்சி போயிடாம கம்பீரமாக இருந்து கொள். எனவே உன்னுடைய நோன்புடைய நாளும் நோன்பு திறக்கின்ற இரவு நேரமும் ரெண்டும் சமமாக இருக்கட்டும் என்று சொல்கிறார். அதாவது ரெண்டு நாள்லையும் பொய் சொல்லாம உண்மை பேசுபவர்களாக, நன்மை செய்பவர்களாக இருங்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் சலஃபுகளுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்கின்றோம். ஃபதஷப்பஹு இல்லம் தகூனு மிஸ்லஹும் இன்ன தஷப்புஹ பில் கராமி ஃபலாஹு என்று ஒரு கவிஞர் சொல்கிறார். நீங்க நல்லவர்களுக்கு ஒப்ப நடவுங்கள், அவர்களை ஒப்ப நடப்பது சங்கையானவர்களுக்கு ஒப்ப நீங்கள் நடப்பது என்பது அதுதான் வெற்றி என்று குறிப்பிடுகிறார்கள். நல்லவர்களோடு, அதாவது இன்றைக்கு நாங்கள் நடிகர்களுக்கு ஒப்ப நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற செலிபிரிட்டி என்று சொல்லக்கூடிய பிரபலியங்கள், இந்த பிரபலியத்துக்கு ஒத்த முறையில் நாங்கள் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். இல்லை, நல்லவர்களுக்கு ஒப்ப நான் நடக்க வேண்டும். அவர்களுடைய ஆடை தொடக்கம், அவர்களுடைய நடத்தை தொடக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு மோமின் நல்லடியார்களுடைய அந்த வழியிலே நிற்பான். அப்படி நீ ஒப்பாகு, அதுதான் உனக்கு வெற்றியாகும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆனோடுள்ள அந்த தொடர்பு சம்பந்தமாக சுருக்கமாக இங்கே நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் குர்ஆனை 60 தடவை, ஒரு நாளைக்கு 2 வீதம் 60 தடவை முடிப்பார்கள் என்ற அந்த வரலாற்று குறிப்பை நாங்கள் பார்க்கிறோம். நமக்கு ஒரு ஹதீஸ் தடை போன்று விளங்கும். அதாவது 3 நாளைக்கு மேலால் குர்ஆனை ஓதி முடிக்க கூடாது என்று ஒரு ஹதீஸ் வருகிறது. அந்த ஹதீஸ் எப்படிப்பட்டது என்றால், அது சஹியான ஹதீஸ் தான். ஆனால் அந்த ஹதீஸ் ததப்புர், அதாவது சிந்தித்து விளங்கி அதனுடைய நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளுகின்ற அந்த அமைப்பில் ஓதக்கூடியவர்கள் அவர்கள் 3 நாளைக்கு மேலால் முடிக்கக்கூடாது.
மற்றவர்கள் இபாதத்தன் ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை கிடைக்கும் என்று ஓதுவது அவர்கள் ஓத முடியும். இப்படி அந்த ரெண்டு செய்தியையும் அதிகமாக ஓதி இருக்கிறார்கள் சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள் நிறைய குர்ஆனோடு தொடர்பாக இருந்திருக்கிறார்கள். எனவே அதிகமாக ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை கிடைக்கின்ற அமைப்பிலே நாங்கள் அதிகமான இபாதத்தை நன்மையை பெற்றுக் கொள்வதற்காக ரமலானிலே அதிகம் நாங்கள் குர்ஆனை ஓத வேண்டும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாம் ஜுஹ்ரி அவர்கள் குர்ஆனை பற்றி சொல்கின்ற பொழுது குர்ஆன் ஓதலும் ஏழைகளுக்கு உணவளிக்கின்ற விடயத்தை தவிர மூன்றாவது ஒரு விடயத்தை நான் சிறப்பித்து இந்த மாதத்தில் சொல்ல முடியாது என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு ரமலானுடைய காலத்திலே குர்ஆனோடு அவர்கள் தொடர்பாக இருந்திருக்கிறார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரமலானுடைய காலத்திலே என்ன செய்வார்கள்? தஃப்சீர் வகுப்பை நிறுத்தி விடுவார்கள், சட்டத்திட்டங்கள் சொல்லுகின்ற வகுப்பை நிறுத்தி விடுவார்கள். அந்த மாதத்திலே குர்ஆனை கையில் எடுத்துக் கொள்வார்கள். கையில் எடுத்துக்கொண்டு குர்ஆனை ஓதுகின்ற விடயத்திலும் அதை ஆராய்கின்ற விடயத்திலும் தான் தன்னுடைய காலத்தை கழிப்பார்கள் என்ற அந்த வரலாற்றை பார்க்கிறோம். பெரும் பெரும் அறிஞர்கள் அந்த காலத்திலே என்ன செய்வார்கள்? மற்ற பாடங்களை எல்லாம் நிறுத்தி விடுவார்கள். குர்ஆனோடுள்ள தொடர்பு தான் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். எனவேதான் அது ஷஹ்ருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதமாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இப்படி நாங்கள் பார்க்கிறோம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரமலானுடைய காலம் வந்தால் ஹஜர ஜமீஅல் மஜாலிஸ், எல்லா மஜ்லிஸ்களையும் விட்டு அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். ஒதுங்கி ஹதீஸ் மஜ்லிஸ், அவங்க மிக முஹத்திஸாக இருந்தார்கள் என்பது நாம் வரலாற்றிலே அறிந்த முஅத்தாவுடைய ஒரு ஆசிரியர். அவர் அந்த காலத்திலே ஹதீஸ் பாடங்கள் நடத்துவதை நிறுத்திவிட்டு அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய கிதாபோடு இஅ்திகாஃப் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய கிதாபோடு வேதத்தோடு தான் அவருடைய காலம் கழியும் என்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நல்லடியார்கள் இப்படித்தான் தங்களுடைய காலங்களை கழித்திருக்கிறார்கள். எனவே இது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் இருந்தாலும் நபிகளார் குர்ஆனோடு எந்த அளவு அவருடைய கடைசி வருடத்திலே அவர்கள் இருந்தார்கள் என்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு இரவும் இறங்குவார்கள். இறங்கி நபிகளாரோடு குர்ஆனை அவர் ஜிப்ரீல் ஓத நபிகளார் கேட்பார்கள், நபிகளார் ஓத ஜிப்ரீல் கேட்பார்கள். இப்படி செறிவுகளை பார்த்து அவர்கள் தொடர்ச்சியாக குர்ஆனோடு தொடர்பாக இருப்பார்கள் என்ற அந்த ஹதீஸை, ஆதாரபூர்வமான ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், இந்த மாதத்தில் நியத்து வையுங்கள், கண்டிப்பாக ஆழமாக நியத்து வையுங்கள். நான் குர்ஆனோடுள்ள தொடர்பை அதிகமாக்குவேன், இந்த குர்ஆனை ஒரு தடவையாவது தர்ஜமாவுடன் வாசிப்பேன், அவருடைய விளக்கத்தோடு வாசிப்பேன் என்று நியத்து வையுங்கள். குர்ஆன் என்னதான் சொல்கிறது? ஒரே குல்வல்லாவது ஓதுறந்தான், ஒரே குல்லாவது ரப்பின்னாஸ் ஓதுறந்தான், என்ன அதை சொல்லுது என்று என்றைக்காவது சிந்தித்திருக்கிறோமா சகோதரர்களே? எனவே இந்த மாதத்தை அதற்கு சரியான காலமாக நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பொருந்திக் கொள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அனைத்து முஸ்லீம்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானை அடைந்து கொள்கின்ற பாக்கியத்தையும் இந்த ரமலானுடைய ஒவ்வொரு இரவையும் பகலையும் ஹயாத்தாக்குகின்ற பாக்கியத்தையும் எங்கள் அனைவருக்கும் தருவாயாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الفلاح.